வணக்கம். நீராகாரம், அதாவது பழைய சோறு வந்து நம்ம சாதாரணமாக புழுங்கல் அரிசி இல்லாட்டி சகப்பரிசியில் தயாரிப்போம். நான் வந்து கருப்பு கவுனி அரிசியில் நீராகாரம் எப்படி தயாரிக்கிறதுன்னு நீங்கள் வந்து பகிர்றேன். கருப்பு கவுனி அரிசி வந்து முதல்ல லைட்டாக தண்ணியில் கழுவிடணும். அதுக்கப்புறம் அதை வந்து குருணை பதத்தில் அரைச்சிக்கணும். எதுக்காக நம்ம குருணை பதத்தில் அரைக்கிறோன்னா, முழுசாக போட்டோம்னா கருப்பு கவுனி அரிசி வேகறதுக்கு நீண்ட நேரம் ஆகும், அதுக்கு எரிபொருள் நிறைய செலவாகும். அதனால் எரிபொருளை மிச்சப்படுத்துறதுக்கு குருணை பதத்தில் அரைச்சி நாலுலேருந்து ஒரு ஐந்து மணி நேரம் வரைக்கும் ஊறவும் வச்சிட்டோன்னா நமக்கு நிறைய எரிபொருள் மிச்சமாகும். இப்போ நம்ம மத்தியானம் சாப்பிட்ணுன்னா முந்தின நாள் மத்தியானமே இந்த மாதிரி அரிசியை வந்து குருணை பதத்தில் அரைத்து தண்ணீரில் வந்து ஊற வச்சுக்கணும். நாலஞ்சு மணி நேரம் கழித்து நம்ம எந்த அளவுக்கு அரிசி எடுத்தோமோ அதில் வந்து மூன்றரைலேருந்து ஐந்து பங்கு வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு வந்து அரிசி நல்லா கொஞ்சம் வித விதையாக வேணும் அப்படின்னா வந்து நம்ம ஒரு மூன்றரை பங்கு தண்ணி ஊற்றினா போதும். இல்லை நமக்கு நல்லா கரைத்து நீராகாரம் மாதிரி குடிக்கிறதுக்கு வேணும் அப்படின்னா வந்து நம்ம ஒரு ஐந்து பங்கு வரைக்கும் நீர் ஊற்றி வேக வச்சுக்கலாம். வேக வச்சிட்டோன்னா அதிகாலையில் பார்த்தோன்னா நமக்கு நல்லா ஆறி இருக்கும். அதில் வந்து அந்த சாதம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சிட்டோன்னா மதியம் சாப்பிட்றதுக்கு ஏதுவாக இருக்கும். அதே மாதிரி காலையிலேயே நம்ம தேங்காய் பாலும் தயாரிச்சிட்டோன்னா மத்தியானம் வந்து தயிர் டேஸ்ட்டுக்கு வந்துடும். தயிர் டேஸ்ட்டில் வேணும்னா நம்ம காலையிலேயே தயாரித்து வச்சிடணும் மதியம் சாப்பிட்றதுக்கு. இல்லை சும்மா அப்படியே சாப்பிட்லான்னா நம்ம வேணுங்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கூட அந்த தேங்காய் பால் தயிர் வந்து தயாரிச்சிக்கலாம். தேங்காய் பால் தயிர் எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்கிறேன். ஒரு தேங்காய், நாலு நெல்லிக்காய், இரண்டு இன்ச் அளவுள்ள இஞ்சி, இதை வந்து எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சி ஒன்றில் ஒன்று ஒரு தடவை இல்லாட்டி இரண்டு தடவை தேங்காய் பால் எடுத்துக்கணும். நமக்கு நல்லா கரைஞ்ச மாதிரி வேணும், நிறைய தண்ணியாக குடிக்கிற மாதிரி வேணும்னா ரெண்டு தடவை தேங்காய் பால் எடுத்து கலந்துக்கலாம். இல்லை சாதம் மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு வேணும்னா ஒரே ஒரு வாட்டி தேங்காய் பால் எடுத்தால் போதும். ருசி தேவைக்கேற்ப இந்துப்பு கலந்துக்கலாம். அந்த ஃபெர்மெண்டேஷன் நொதித்தல் ப்ராசஸுக்கு வந்து எலுமிச்சம்பழம் ஒன்று அல்லது இரண்டு வந்து நம்ம எலுமிச்சம்பழத்தின் அளவுக்கும் வரும் சாறின் தளம் தன்மைக்கும் ஏற்ப வந்து கலந்துக்கலாம். சில நேரங்களில் நம்ம அதிகமாக எலுமிச்சம்பழ சாறு கலந்துட்டோம்னா புளிப்பு சுவை அதிகமாயிரும். அந்த மாதிரி அதிகமாயிருச்சுன்னா நம்ம வந்து கொஞ்சம் மண்டை வெல்லம் இல்லாட்டி கரும்பு சர்க்கரை ஒன்று அல்லது இரண்டு சிட்டிகை சேர்த்தோன்னா அந்த புளிப்பு சுவை வந்து மட்டுப்பட்டு நம்ம சாப்பிட்ற பதத்துக்கு வந்துடும். சாப்பிடும்போது நம்ம கொஞ்சம் சின்ன வெங்காயம் பொடி பொடியாக அரி அரிஞ்சு போட்டுட்டோம், நறுக்கி போட்டுட்டோன்னா நம்ம சாப்பிடும்போது நமக்கு வயிற்றுக்கு குளுமையான உணர்வு தரும். உடலையும் சுத்தமாக்கும் மருத்துவத்தன்மையுடையது சின்ன வெங்காயம். குடலும் சுத்தமாகிறத நம்மளால் அனுபவத்தில் உணர முடியும். நம்மளுடைய வாழ்க்கைக்கு வந்து நீரே ஒரு ஆகாரமாக இருக்குது. சாதம் மட்டும் இல்லை, நீராகாரம் சாப்பிட்றதுல நமக்கு நீரே ஒரு வாழ்க்கையின் ஆகாரம், ஆதாரமாக தான் இருக்குது. தூய நன்னீர், கிணற்று நீர், ஆற்று நீர், சுனை நீர், அருவி நீர், நீரூற்று நீர், மழை நீர், இது எல்லாமே நம்ம வாழ்க்கையின் ஒரு ஆதாரங்கள் தான். தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்கக்கூடாது. பஞ்சபூதங்களில் ஒன்றாகிய தண்ணீரை மதித்து நம்மளுடைய நீர்நிலைகள் எல்லாம் தூய்மையாக்குவோம். அதற்கு இயற்கை உணவுகளை உண்போம்.